Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் கிபெயோனியருக்காக சவுலின் வழிமரபினர் ஏழு பேர் கொலை செய்யப்படுதல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் தாவீதின் வெற்றி பாடல் ஒன்று பற்றி சிந்திப்போம். தாவீதின் இந்த வெற்றி பாடல் ஆண்டவர் தாவீதை அவருடைய எதிரிகள் அனைவரின் கையினின்றும் சவுலின் கையினின்றும் விடுவித்த போது அவர் ஆண்டவருக்கு பண்ணிசைத்து பாடியது என இப்பாடலின் தலைப்பாக கூறப்படுகிறது. திருப்பாடல் பதினெட்டு இந்த பாடலின் பிரதியாக உள்ளது. இந்த பாடல் ஒரு புகழ்ச்சி பாடலாகவும் நன்றி பாடலாகவும் உள்ளது. தாவீது தாழ்ச்சியுடனும் நன்றி உணர்வுடனும் தனக்கு பல வெற்றிகளை தந்த ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறார். பண்டைய காலத்தில் வெற்றிகளை பல்வேறு விதங்களில் கொண்டாடினார்கள். சிறப்பாக வெற்றியை கொண்டாடுவதற்கு பாடல்களை இயற்றி பாடுவது வழக்கமான ஒன்றாக இருந்தது. ஆண்டவர் தந்த வெற்றிக்கு பாடல்கள் மூலம் அவரை புகழ்வது திருவிவிலியத்தில் தொடர்ச்சியாக வருகின்ற ஒரு இலக்கிய வடிவமாகவே உள்ளது. உதாரணமாக விடுதலை பயணம் நூலில் பதினைந்தாவது பிரிவில் வருகின்ற மோசேயின் வெற்றி பாடலையும் மிரியாமின் பாடலையும் நாம் குறிப்பிடலாம். தாவீது ஆண்டவருக்கு நன்றி கூறி புகழ்ந்து பாடுகின்ற இப்பாடலில் ஆண்டவர் இஸ்ரவேலின் மீட்பராக தாவீதுக்கு பல வெற்றிகளை தந்தவராக சித்தரிக்கப்படுகின்றார். இந்த பாடலின் அமைப்பு தாவீதின் இந்த கருத்துக்களை வலியுறுத்துகிறது. ஆண்டவர் எவ்வாறு இஸ்ரவேலையும் தாவீதையும் மீட்டார், ஆபத்து நிறைந்த சூழ்நிலைகளிலிருந்து விடுவித்தார் என்பதை ஒரு அறிக்கையாக இந்த பாடல் கூறுகிறது. இந்த அறிக்கை இரண்டு முறை வேறு வேறு பார்வைகளில் கூறப்படுகிறது. முதலாவது பார்வை இலக்கிய பார்வையாகவும் இரண்டாவது பார்வை வரலாற்று பார்வையாகவும் உள்ளது. இந்த பாடலின் தொடக்கத்தில் ஆண்டவர் மீட்பர் என்பதை குறிப்பிடுவதற்கு ஏழு சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை முறையே கற்பாறை, கோட்டை, மீட்பர், கடவுள், கேடயம், அரண், தஞ்சம் என்பவையாகும். இந்த உருவகங்கள் அனைத்துமே ஆண்டவர் அளிக்கும் பாதுகாப்பை வெளிப்படுத்துகின்றன. குறிப்பாக முதலில் வருகின்ற கற்பாறை என்ற உருவகம் கடவுள் தன் மக்களை காக்கும் கடவுளாக, அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக உள்ளார் என்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த உருவகங்கள் அரசருக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவையும் வெளிப்படுத்துகின்றன.
அரசர் ஆண்டவரால் தேர்வு செய்யப்பட்டவர், அவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் அரசருக்கு பாதுகாப்பாக உள்ளார். ஆபத்து வேளைகளில் அவரை பாதுகாக்கின்றார், பகைவர்களின் கைகளினின்று அவரை விடுவிக்கின்றார் என்ற உண்மைகளையும் இந்த உருவகங்கள் வெளிப்படுத்துகின்றன. தாவீது தனது வாழ்வில் பலவிதமான துன்பங்களை எதிர்கொள்கிறார். சாவின் அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன, பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின, சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன என்ற வரிகள் தாவீதின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு நெருக்கடிகளை உருவகங்களாக குறிப்பிடுகின்றன. இந்த வரிகளில் வருகின்ற சாவின் அலைகள், அழிவின் சுழல்கள், பாதாள கயிறுகள் மற்றும் சாவின் கண்ணிகள் அனைத்தும் கடவுள் உலகை படைக்கும் முன்பு காணப்பட்ட நீர்த்திரளை சுட்டி காட்டுவதாக உள்ளது. அந்த நீர்த்திரள் சாவின் அடையாளமாக இருந்தது. கடவுள் அந்த நீர்த்திரளின் மீது வெற்றி கொண்டு உலகை படைக்கிறார். மேலும் இந்த உருவகங்களில் வருகின்ற கயிறுகள், கண்ணிகள் போன்ற சொற்கள் பண்டைய காலத்தில் வேடர்களால் பயன்படுத்தப்படும் பொருட்களை குறிக்கின்றன. இவை யாவையும் பாதாளத்தையும் இவை சாவையும் பாதாளத்தையும் குறிப்பிடும் அடையாளங்கள். அரசர் தாவீது தன் வாழ்வில் சந்தித்த பல்வேறு நெருக்கடிகள், துன்பங்கள் சாவுடன் ஒப்பிடப்படுகின்றன. வாழ்வில் வந்த இந்த நெருக்கடிகளால், துன்பங்களால் அவர் சாவின் விளிம்பிற்கே கூட்டிச் செல்லப்படுகிறார். அதிலிருந்து தப்புவதற்கு வாய்ப்புகளே இல்லை. அத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் அவர் ஆண்டவரிடம் மன்றாடுகிறார், கடவுளை நோக்கி கதறுகிறார். அவரது மனக்குமுறல்களை ஆண்டவர் முன்னிலையில் எடுத்து வைக்கிறார். ஆண்டவரும் அவரது குரலை கேட்கிறார், அவருக்கு உதவி செய்ய விரைந்து வருகிறார். எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் அவரை விடுவிக்கிறார். இந்த சூழலில் ஆண்டவர் தாவீதுக்கு செய்த செயல்கள் இயற்கையில் ஆண்டவர் செய்த செயல்களோடு ஒப்பிடப்படுகின்றன. மண்ணுலகம் அசைந்து அதிர்ந்தது, வானத்தின் கீழ்த்தளங்கள் நடுங்கி கிடுகிடுத்தன, அவர்தம் கடுஞ்சினத்தால் அவை நடுங்கின. தம் அம்புகளை எய்து அவர் அவர்களை சிதறடித்தார், மின்னல்களால் அவர்களை சிதறடித்தார் என பார்க்கிறோம். இந்த சொற்றொடர்கள் ஆண்டவரை ஒரு போர் வீரராக சித்தரிக்கின்றன. பண்டைய மேற்காசிய நாடுகளில் எதிரிகளுடன் போர் புரிய தாங்கள் வழிபடும் கடவுளர்களும் வருவதாக மக்கள் கருதினார்கள். உண்மையில் தங்களுடைய போரை கடவுளுடைய போராக, ஒரு புனித போராக கருதினார்கள். இஸ்ரேல் மக்களும் அத்தகைய சிந்தனைகளை கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை வல்லமை வாய்ந்த ஒரு போர் வீரராக பார்த்தார்கள். தங்கள் போர்களை யாவே ஆண்டவரின் போர்களாக கருதினார்கள். ஆண்டவரே முன்னின்று போரை நடத்துவதாக நினைத்தார்கள்.
இஸ்ரேல் மக்களின் அடிப்படை அனுபவம் இதுதான். எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்த அவர்களை பார்வோனின் பிடியிலிருந்து விடுவித்து கானான் நாட்டில் குடியேறச் செய்ததுதான் இஸ்ரேல் மக்களின் முதல் கடவுள் அனுபவம். இது ஒரு விடுதலை அனுபவம். இந்த அனுபவம்தான் உயரத்தினின்று அவர் என்னை எட்டி பிடித்து கொண்டார், வெள்ளப்பெருக்கு நின்று என்னை காப்பாற்றினார், என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார், என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள், ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாயிருந்தார், நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார் என்ற வரிகளில் பார்க்கிறோம். ஆண்டவர் தனது கருணையால் இஸ்ரேல் மக்களுக்கு செய்த உதவிகளை புகழ்ந்து பாடிய தாவீது இப்போது தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பாடுகிறார். ஆண்டவர் இந்த நன்மைகளை செய்வதற்கு, வெற்றிகளை தருவதற்கு அவர் தகுதியுள்ளவராக இருந்தார் என்பதை கீழ்காணும் வரிகளில் கூறுகிறார். நான் அவர் மனத்திற்கு உகந்தவனாய் இருந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்கு உரிய பயனை அளித்தார். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார் என கூறுகிறார். தாவீது இவ்வாறு கூறுவதற்கு காரணம், அவர் ஆண்டவர் தன்னுடன் செய்த உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராக இருந்தார் என்பதாகும். ஆண்டவருடன் அவர் உடன்படிக்கை உறவில் வாழ்கின்றார். தனிமனித ஒழுக்கத்தில் அவர் தவறினாலும் உடன்படிக்கை உறவிற்கு பிரமாணிக்கம் உள்ளவராக இருந்தார். ஒருவர் உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கம் உள்ளவராக இருந்தால் ஆண்டவரும் அவருக்கு பிரமாணிக்கமாக இருப்பார். ஆண்டவர் வாக்கு பிறழாதவர். மனிதர்கள் அதில் நம்பிக்கை வைக்கலாம். ஏனெனில் ஆண்டவர் மாறா அன்பர்க்கு மாறா அன்பராகவும், மாசற்றோருக்கு மாசற்றவராகவும், தூயோர்க்கு தூயவராகவும் விளங்குகின்றார். தாவீது அதை தன் வாழ்விலேயே அனுபவிக்கின்றார். பல்வேறு விதங்களில் ஆண்டவர் அவருக்கு துணையாயிருந்து நெருக்கடி வேளைகளில் அவருக்கு விடுதலையை வழங்குகின்றார். எனவேதான் தாவீது, ஆண்டவரே நீரே என் ஒளி விளக்கு, ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார் என்று அறிக்கையிடுகின்றார். ஆண்டவரோடு அவருக்குள்ள உறவு ஒரு ஒளி விளக்காக செயல்படுகிறது. ஆண்டவர் அவருக்கு பல வெற்றிகளை தருகிறார். ஆண்டவரின் அருளால் வரலாற்றில் தான் பெற்ற வெற்றிகளை நினைத்து தாவீது பாடுகிறார். உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன், என் கடவுளின் துணையால் எம் மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது, ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாய் இருக்கின்றார் என்று தனது உள்ள கிடக்கையை வெளியிடுகின்றார்.
தாவீது கடவுளை மீண்டும் கற்பாறையாகவும் கோட்டையாகவும் சித்தரிக்கின்றார். அரசரின் வழியை அவர் பாதுகாப்பானதாக செய்கின்றார். அவருடைய கால்களை மான்களின் கால்களைப் போலாக்குகின்றார். போருக்காக அவரை தயாரிக்கின்றார். தாவீதின் இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஆண்டவர் அவரோடு இருந்து செயல்படுவதை விளக்குகின்றன. ஆண்டவரின் ஆற்றலால் அவர் தனது பகைவர்களை வெற்றி கொள்ளுகின்றார். அவர்களை தனது அதிகாரத்தின் கீழ் கொண்டு வருகின்றார். தாவீதின் வெற்றிகளில் ஆண்டவரின் பங்கு மிகவும் முக்கியமானது. அதை அவர் எப்போதும் மறக்கவில்லை. ஆண்டவரின் உடனிருப்புதான் அவரை அரசராக்கி அனைத்து விதமான பாதுகாப்புகளையும் கொடுத்து நடத்தி வருகிறது என்பதை தாவீது உணர்ந்தவராகவே இப்பாடலை பாடுகின்றார். பாடல் முடியும் போது தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே என ஆண்டவரை புகழ்ந்து முடிக்கின்றார். ஆண்டவர் தாவீதுக்கு மட்டுமல்ல, அவரது வழிமரபினருக்கும் வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கின்றார். இங்கே பேரன்பு என்ற சொல் முக்கியமானது. தாவீதின் வாழ்க்கை, அவரது வெற்றிகள் அனைத்தும் ஆண்டவரோடு அவருக்குள்ள உறவால் தான் தீர்மானிக்கப்படுகின்றது. ஆண்டவர்தான் அரசர், அனைத்தும் அறிந்தவர், எல்லாம் வல்லவர். தாவீது இதை மறத்தலாகாது. அவரது வழிமரபினர் ஆண்டவரின் வழியிலிருந்து விலகி நடக்கக்கூடாது. அவ்வாறு செய்தால் அவர்கள் தோல்வியைத்தான் சந்திப்பர். தாவீது இப்பாடலில் வெளிப்படுத்தும் உணர்வுகள் அன்னாவின் பாடலில், அதாவது ஒன்று சாமுவேல் பிரிவு இரண்டு ஒன்று முதல் பத்து வரை வருகின்ற அன்னாவின் பாடலில் வெளிப்படும் உணர்வுகளை எதிரொலிக்கிறது. இரண்டு பாடல்களும் ஆண்டவருடைய இறையாண்மையை பற்றியும் அவருடைய மீட்பளிக்கும் வல்லமை பற்றியும் பேசுகின்றன. ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள் ஆண்டவருடைய உடனிருப்பையும் உதவியையும் பெறுவார்கள். அவற்றை அன்றாட வாழ்வில் அனுபவிப்பார்கள் என்ற உண்மையை தாவீதின் பாடலும் அன்னாவின் பாடலும் வெளிப்படுத்துகின்றன. இஸ்ரேல் மக்களின் நம்பிக்கையில் அரசன் ஆண்டவரின் பிரதிநிதியாக வருகின்றார். இஸ்ரேலில் முடியாட்சி எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு செயல்படவில்லை என்றாலும் மக்களின் வாழ்வோடு ஒன்றித்த ஒரு நிறுவனமாகவே உள்ளது என நாம் கூறலாம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.